Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருக்குமே ரிசல்ட் வந்துருச்சு. ரிசல்ட்டுக்கு அடுத்தது என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ரிசல்ட்டுக்கு அடுத்தது தான் முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு. ஏன்னா செலக்ட் ஆனவங்களுக்கு இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பத்திலாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ மெடிக்கல் டெஸ்ட்டுமும் இருக்கும், போலீஸ் வெரிஃபிகேஷனும் இருக்கும். இதுவுமே யார் உங்களை கூப்பிடுவாங்க, என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நான் ரெண்டு வீடியோவா பண்றேன். ஸோ இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் டெஸ்ட்டை பத்தி என்னன்றதெல்லாம் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் போலீஸ் வெரிஃபிகேஷன்ல என்னென்ன பண்ணணும், என்னென்னலாம் நீ முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா வைக்கணுன்றதெல்லாம் சொல்றேன். ஸோ கைஸ், செலக்ட் ஆன எல்லாருக்குமே முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தான். ஸோ நம்ம வந்து இதற்கு அடுத்ததுன்றது ரிஜெக்ட் ஆகுறதுன்றது ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ அதனால பயப்படாதீங்க. இதை பண்ணிடுவாங்களா அதை பண்ணிடுவாங்களா மெடிக்கல்ல அப்படின்லாம் நினைக்கவே தேவையில்லை. ஸோ ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து 0.01% தான் இருக்கே தவிர, நீ வந்து பயந்துட்டு இப்படி பண்ணுவாங்களா அப்படி பண்ணுவாங்களான்னு பயந்துட்டே முதல்ல போகாத. ஏன்னா பயமே பாதி பேருக்கு சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, விரோதி அதுதான். பிசிக்கலாவே நீ ஃபிட்டா இருந்த, அதனால தானே ஜெயிச்சுட்டு வந்திருக்க பிசிக்கல்ல. ஸோ நீ பிசிக்கலாவே ஃபிட்டா இருந்தா நீ மெடிக்கலா ஆல்ரெடி ஃபிட்டா இருப்பன்றது தான் அர்த்தம். ஸோ அதுல என்னென்னலாம் நம்ம வந்து கவனிக்க வேண்டிய சில குறிப்புகள் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே செக் பண்ணிட்டு போனா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். ஸோ மெடிக்கல் டெஸ்ட்டை பத்தி தான் பயப்பட வேண்டாம், எல்லாமே நம்மளுடைய நன்மைக்கு தான். ஸோ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் உனக்கு கால் வருமே. ஆக்சுவலா போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கும் அவங்க தான் உனக்கு சொல்ல போறாங்க இன்டிமேஷன். மெடிக்கல் டெஸ்ட்ன்ற எப்பன்றதையும் அவங்க தான் வந்து என்ன பண்ண போறாங்க, உனக்கு இன்டிமேஷன் கொடுக்க போறாங்க. ஸோ மெடிக்கல் டெஸ்ட் எங்க சார் நடக்கும், யாருடைய மேற்பார்வையில நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு டிஸ்ட்ரிக்ட் வந்து மாறுபடும். நீ இப்போ எங்கேயும் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ அவங்கவுங்க மாவட்டத்திலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த மெடிக்கல் டெஸ்ட்ன்றது ஒரு அரசு மருத்துவரின் முன்னிலையில தான் நடக்கும். இப்போ வேலூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் முதல்ல அடுக்கம்பறை ஹாஸ்பிட்டல் இங்க இருக்கும். ஸோ அதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். ஸோ அங்கதான் மேஜரா வந்து மெடிக்கல் டெஸ்ட்லாம் பண்ணுவாங்க. ஆனா லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் என்ன பண்ணாங்க, கொரோனா காலம் அப்படின்றதுனால வந்து யாரையுமே அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டல் கூப்பிடாம என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, காமனா அவங்க பண்ண பிசிக்கல் பண்ண ஒரு ஸ்டேடியம், நேதாஜி ஸ்டேடியத்திலே எல்லாரையுமே வர வச்சு அங்கேயே வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு அங்கே என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா மெடிக்கல் செக்அப் பண்ணாங்க. இது 2 இயரா நடந்தது. ஸோ இந்த வருஷமும் அந்த மாதிரி காமனா ஒரு ஸ்டேடியத்துக்கு கூட்டும் பண்ணலாம், இல்லையா ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கூப்பிட்டும் பண்ணலாம். ஆனா என்னை பொறுத்த இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கிளிக் ஆகும். That means ஸ்டேடியத்தை கூப்பிட்டு தான் பண்ண வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த முறையும். ஸோ அதை தான் அவங்கவுங்க மாவட்டத்திலே நடக்கும். அது வந்து அரசு மருத்துவர்களின் முன்னிலையில தான் நடக்கும். ஸோ அவங்க கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு வரணும். அந்த லெட்டர் வச்சுட்டு தான் இவங்க மெடிக்கலா ஃபிட்டா இருக்காங்கப்பா அப்படின்ட்டு அவங்க ஒரு சர்டிபிகேட் நமக்கு தர போறாங்க. ஸோ மெடிக்கலா நீ ஃபிட்டா இருக்க அப்படின்னா அடுத்தது வந்து உனக்கு என்ன இருக்கும்? போலீஸ் வெரிஃபிகேஷன் கால் தான். அப்ப மெடிக்கலுக்கு அடுத்தது நீ பண்ண போறது என்னது? Police verification call. Police verification என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உனக்கு என்னென்னலாம் டீடைல்ஸ் வந்து இருக்கு, கரெக்டா வெரிஃபை பண்ணுவாங்கன்றத பத்தி தான். இதுல என்னென்னலாம் செக் பண்ண போறாங்கன்றத நான் அடுத்த வீடியோவா மேக் பண்ணி போடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நீ பார்க்க போறது உனக்கு மெடிக்கல் டெஸ்ட். மெடிக்கல் டெஸ்ட் இன்னைக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே நர்வஸ் ஆயிடாத. ஏன் சார் நாளைக்கு மெடிக்கல் டெஸ்ட்னு சொல்லிட்டாங்க, அது என்ன டெஸ்ட்டோ அப்படின்னு பயந்துராத. அதுவும் நீ பார்க்குற மாதிரி ஒரு சாதாரண டெஸ்ட் தான். என்னென்னலாம் பண்ண போறாங்க அந்த மெடிக்கல் டெஸ்ட்லன்றத ஒரு ஒரு ஸ்லைட்லையும் நான் டிஃப்ரென்டேட் பண்ணி கரெக்டாக கொடுத்துருக்கேன். ஸோ மேஜரா உன்னை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு டெஸ்ட்ல தான் ரிஜெக்ட் பண்ணணும். வேற எந்த டெஸ்ட்லையும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு ஒன்று இருக்கு, அதை நான் கடைசியா சொல்றேன். ஸோ மேஜரா ரிஜெக்ட் பண்ணா இது ரெண்டு டெஸ்ட் தான். ஆனா இந்த ரெண்டு டெஸ்ட்ல ரிஜெக்ட் ஆகுறதுன்றது ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த ரெண்டு டெஸ்ட்ன்றது ரிஜெக்ட் ஆகவே மாட்டாங்க. ஏன் சார் அப்படின்னா இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே ஏற்கனவே ஒரு பையன் வந்து ஃபிட்டா இருக்கான்னு அவனுக்கே தெரிஞ்சதுனாலதான். ஸோ அதனால மேக்ஸிமம் ரிஜெக்ஷன் நடக்காது. ஆனா ரிஜெக்ஷன் நடந்தாலும் இதுல தான் நடக்கும். ஆனா மேக்ஸிமம் ரிஜெக்ஷனும் நடக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றேன். ஸோ ஹை டெஸ்ட் கண் பார்வையை செக் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட். சார் கண் பார்வையை என்ன சார் செக் பண்ணுவாங்க அப்படின்னா இதுல இந்த ரெண்டு டெஸ்ட்டை வந்து அவங்க கண்டிப்பா எடுப்பாங்க. ஒன்னு விஷன், இன்னொன்னு கலர். விஷன் எப்படி இருக்கு, கலர் எப்படி இருக்குன்னுட்டு. சார் நான் கண்ணாடி போட்டுட்டு இருக்கேனே, நான் என்ன பண்ணட்டும்னா, பயப்படாதமா, இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறும். ஒரு மாவட்டத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்ப்பாங்க, ஒரு மாவட்டத்துல லிபரலா பார்த்து விட்டுருவாங்க. ஸோ அங்கேயுமே உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸா பேசக்கூடியவங்க தான் வருவாங்க. நீ யாரை நினைச்சுமே பயப்பட தேவையில்ல. உள்ளதை உள்ளபடி சொன்னாலே உனக்கு நார்மலா அது ஒரு வேலைன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்போ இது அந்த பையனுடைய வாழ்க்கை, அதனால அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப எல்லாம் ஸ்ட்ரிக்டாலாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ வேலூர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் லிபரல் இருக்கும், ஓகேவா? லிபரல்னா உடனே வாப்பா சும்மா போட்டுறலாம் போட மாட்டாங்க. செக் பண்ணிட்டு அவங்க வந்து கேட்பாங்க, என்ன தெரியுதா, என்ன பண்றீங்க அப்படின்றதெல்லாம், ஓகேவா? ஸோ விஷன் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நீங்களாம் நார்மலா கண் செக்கப் போகும்போது A Z U V W அந்த மாதிரி ஒரு பெருசுல இருந்து சின்ன லெட்டர் வரையும் போகும்ல. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டு அவங்க கேட்கிற லெட்டரை பார்த்து உன்னால சொல்ல தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து விஷன் செக்கிங். அப்ப இங்க இருந்து என்னால அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அந்த ஆப்ஜெக்டோ அந்த லெட்டரையோ வந்து என்னால பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியும்னா என் கண் பார்வை நல்லா இருக்கு. ஸோ கண்ணாடி போட்டுட்டு இருக்கேன்னா கூட பயப்படாத, ஜஸ்ட் கழட்டி வச்சுட்டு போ, கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ ரொம்பலாம் பயந்துகிட்டு போகாத. இதுதான் நான் சொல்லக்கூடிய முதல் அட்வைஸ், ஓகேவா? ஸோ விஷன். அடுத்தது கலர். கலர் எப்படி இருக்கும்னா டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன்ஸ், இது இப்போ எல்லோ கலர் இருக்கு, இது ரெட் கலர் இருக்கு, இது வயலட், இது இண்டிகோன்னு இருக்குன்னா இதுக்கு நடுவுல வந்து என்ன இருக்கும்னா ஒரு லெட்டரோ அல்லது நம்பரோ இருக்கும். இப்போ 3 4 A Z இந்த மாதிரி ஏதோ ஒரு இருக்கும். சோ உன்னால அந்த கலரை டிஃபரன்ஷியேட் பண்ண முடிஞ்சாதான் அது உள்ள என்ன லெட்டரோ அல்லது என்ன நம்பரோ இருக்குதுன்றதை உன்னால தெளிவா பார்க்க முடியும். சோ அந்த மாதிரி ஒண்ணு கேட்பாங்க, அது வந்து கலர் செக். அப்ப கலர் செக்குக்குமே விஷன் செக்குக்குமே வித்தியாசம் இருக்கு. விஷன் செக்ன்றது சின்ன லெட்டர்ல இருந்து பெரிய லெட்டர் வரையும் கண்ணுக்கு தெரியுது, உன்னால பார்த்து சொல்ல முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது. இந்த கலர் செக்ன்றது டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸ் இருக்கும், அந்த ஷேட்ஸ்குள்ள அவங்க பொதிச்சு வச்சிருக்கக்கூடிய லெட்டரையோ அல்லது நம்பரையோ கரெக்டா பார்த்து சொல்றது. சோ இந்த ரெண்டு செக் வந்து ஹை டெஸ்ட்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ ஹை டெஸ்ட் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது எல்லா சென்டர்லயுமே இது நடக்கும். இதுலயுமே கூட ஒரு சில சென்டர்ல ஒரு சில டெஸ்ட் நடக்காது, ஆனா இதுல எல்லாமே நடக்கும், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இயர் டெஸ்ட்.
ஹியர் டெஸ்ட்னா காது. காது வந்து கரெக்டா கேக்குதா? அதாவது ஒரு போலீஸா ஆக போறவங்களுக்கு இந்த ரெண்டு தான் முக்கியம். கண்ணும் காதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பின்னாடி யார் வராங்க, தெஃப்ட் யார் வராங்க, எல்லாத்தையுமே வந்து லிசன் பண்ணி அவங்க சொல்ற இதுக்கெல்லாம் வந்து இந்த கண்ணுமே காதுமே ரொம்ப அவசியம். அதனால இது ரெண்டுத்தையுமே ரொம்ப தரோவா செக் பண்ணுவாங்க. அதுல ஆடியபிள் ரேஞ்ச் செக் தான். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மிஷின் வச்சு செக் பண்ணுவாங்க. இப்படி மிஷின் வச்சு எவ்வளவு டெசிபிள், எவ்வளவு ஹெட்ஸ் அவங்களுக்கு கேக்குதுன்ற மாதிரி செக் பண்ணுவாங்க. சில நேரத்துல மிஷின் கூட சில நேரத்துல இருக்காது. நம்ம நார்மலா பேசுவாங்க ஒரு ஃப்ரீக்வன்சி ரேஞ்சில், கேக்குதாப்பா அப்படின்வாங்க. நான் என்ன சொன்னேன் சொல்லு, கேக்குதாப்பா சொன்னீங்க சார், ஓகே. இதெல்லாம் அப்பால ஒரு லவுடரா பேசி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆடியபிள் ரேஞ்ச் செக் வந்து சில நேரத்தில் பேசியுமே செக் பண்ணலாம், இல்லைன்னா மிஷின் வச்சுமே செக் பண்ணலாம். ஸோ இது வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். இதுலயுமே மேக்ஸிமம் ரிஜெக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த ரெண்டுமே ஃபிட்டா இருக்கிறவங்க தான் அவங்களே போலீஸ் எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிருக்க போறீங்க. ஸோ மேக்ஸிமம் இதுல ரிஜெக்ஷன் நடக்க வாய்ப்பு இருக்காது. அதனால eye test and ear test வந்து ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய ஒரு டெஸ்ட். இதுலயே மேக்ஸிமம் பார்த்துருவாங்க எல்லாத்தையுமே. ஸோ ரெண்டாவது, இதற்கு அடுத்தது என்ன டெஸ்ட் நடக்கும்னா blood test and urinary test நடக்கும். அதாவது வந்து உன்னுடைய பிளட்டை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ பிளட்டை எதுக்கு செக் பண்றாங்கன்னா உன்னுடைய குரூப் ஐடென்டிஃபிகேஷனுக்காக. இவர் எந்த பிளட்டு, என்ன பிளட் குரூப் இவரு அப்படின்ட்டு உன்னுடைய பிளட் குரூப் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஓகேவா? உன் பிளட் குரூப் என்ன இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு நெக்ஸ்ட் உன்னுடைய டிசீஸ், எனக்கு எதனா வந்து நோய் இருக்கா, ரத்தத்துல ஆட்கொல்லி நோய் எதனா இருக்கா, இல்லைன்னா ஏதாச்சும் இப்ப வந்து ரீசெண்டா அஃபெக்ட் ஆயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ரத்தத்தை செக் பண்றது மூலமா உனக்கு ஏதாச்சும் நோய் இருக்கான்றதை செக் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தது வந்து செக் பண்ண போறது பிளட் டெஸ்ட். மேக்ஸிமம் பிளட் டெஸ்ட்ல எல்லாம் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா நீங்க பிசிக்கலாவே ஃபிட்டா இருக்கீங்கன்னா பிளட் டெஸ்ட்ல எல்லாம் எந்த குறையும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்ல தானே, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஜாலியா போனா ஜாலியா அட்டென்ட் பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து யூரினரி டெஸ்ட். யூரின் டெஸ்ட் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்னி எந்த அளவுக்கு இவருக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ யூரின் வச்சு தான் உன்னுடைய கிட்னி ஃபங்க்ஷனை செக் பண்ணுவாங்க. கிட்னி நார்மலா இருக்கா, கிட்னி கரெக்டா இருக்கான்னுட்டு. நெக்ஸ்ட் யூரினரி பாத்துல வந்து இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம யூரின் பாத்துல வந்து என்ன ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியாஸ் அது வந்து அஃபெக்ட் ஆகுறது மூலமா இன்ஃபெக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அதையுமே செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து தீவிரமா இறங்கி செக் பண்ணுவாங்களான்னா கிடையாது, கொஞ்சம் மேலோட்டமா செக் பண்ணிடுவாங்கம்மா. ஸோ அதனால பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட்டுமே இம்பார்ட்டன்ட். இதுவுமே என்னன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடக்கக்கூடிய சென்டர்ஸை பொறுத்து இருக்கு. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கே முடிஞ்சிடும் மெடிக்கல் டெஸ்ட். காலையில போவாங்க, ரிப்போர்ட் பண்ணுவாங்க, மெடிக்கல் டெஸ்ட்லாம் முடிஞ்சா அன்னைக்கு ஈவினிங் அனுப்பிச்சிடுவாங்க. ஒரு சில சென்டர்ஸ்ல 2 நாள் கூட மெடிக்கல் டெஸ்ட் நடக்கும், 3 நாள் கூட நடந்திருக்கு. இதெல்லாமே கடந்த சில இதுலயும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த முறை ரெக்ரூட்மெண்ட்ன்றதே கம்மி இல்ல. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து 3552ன்றதே 30 to 39 district பிரியும் போது கம்மி கம்மியா தான் போவீங்க. அப்போ ஒரு சென்டருக்கே கிட்டத்தட்ட ஒரு 100, மேக்சிமமே 100 தான் போவீங்க. அதனால பாத்துக்கலாம். ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ கிட்னி ஃபங்க்ஷனும் யூரினரி ஃபங்க்ஷனும் செக் பண்றதுக்கு தான் எந்த டெஸ்ட், யூரின் டெஸ்ட் இருக்கு. அப்போ பிளட் டெஸ்ட்டுக்கு அடுத்தது யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க. நெக்ஸ்ட் டீத், பல்லு. ஸோ நிறைய பேருக்கு டவுட் வர்றது இந்த இடத்துல தான். சார் எனக்கு பல்லு இல்லை, எனக்கு பல்லு சொத்தையா இருக்கு, எனக்கு பல்லு அங்கங்க கேப் விட்டு இருக்கு, ஒரு சீரா இல்ல, வரிசையா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் கேட்பீங்க. மா இது எல்லாமே வந்து நீ ரொம்ப பதட்டப்பட்டுக்கிற அப்படிலாம் கிடையாது. ஒரு சொத்த பல்லு, ஒரு பல்லு இல்லைனால மேக்சிமம் உன்னை வந்து என்ன பண்ணிட்டு மாட்டாங்க, ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்குன்னுட்டு. நம்ம இன்னொரு டீத் கூட வச்சுக்கலாம், பல்லு இல்லாத இடத்துல சொத்த பல்லுன்றதை கிளீன் கூட பண்ணிக்கலாம். ஆனா ஒருத்தருக்கே ஒரு 5 சொத்த பல்லு, 4 சொத்த பல்லு இருந்து 4-5 பல்லு நமக்கு இல்லாம இருந்து அப்படி இருந்தா மட்டும்தான் ரிஜெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த மாதிரி யாருக்குமே இருக்காது. 4-5 சொத்த பல்லும் இருக்காது, நிறைய பல்லு வந்து கொட்டி போயும் கிடைக்காது. அப்படி இருந்தாதான் ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ டீத் டெஸ்ட்டை நினைச்சு பயப்படலாம், பயப்படாதீங்க, அதுவும் வந்து ஈஸியா முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் இசிஜி, எலக்ட்ரோ கார்டியோகிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இசிஜி எதுக்கு செக் பண்றாங்க? நம்மளுடைய ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ஸை வந்து செக் பண்றதுக்கு தான். நிறைய இடத்துல ஹார்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இசிஜி மிஷின் அரேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னா இசிஜி கூட எடுக்கிறது இல்லை ஒரு சில சென்டர்ஸ்ல. ஆனா மேக்ஸிமம் எடுப்பாங்க, எல்லா இடத்துலயும் எடுப்பாங்க. ஒரு சில சென்டர்ஸ்ல எடுக்க கூட தவறி இருக்காங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனா இசிஜி கூட சொல்ல முடியாது, ஓகேவா? ஸோ இசிஜி டெஸ்ட் எப்படின்னு பாத்தீங்கன்னா உனக்கு எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு எந்த அளவுக்கு உன்னுடைய ஹார்ட்டோடைய பீட்ஸ் இருக்கு, எப்படி துடிக்குது அப்படின்றதுனா. ஆனா நம்மளே ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் மெடிக்கல் டெஸ்ட்ல போய் உட்கார்றோம். ஸோ நம்ம பதட்டத்துக்கு அங்க ஹார்ட் பீட் கொஞ்சம் அதிகமா ரைஸ் ஆகத்தான் செய்யும். அப்ப அதை பார்த்துட்டு உடனே என்ன சொல்லுவாங்க, டாக்டர் இல்ல கொஞ்சம் பொறுமையா இருப்ப, ரொம்ப பொறுமையா இரு, ஒன்றும் பயப்படாத, இது வந்து நார்மல் டெஸ்ட் தானே, எதுக்கு பயப்படுற அப்படின்னு நம்மளே அவங்க சமாதானப்படுத்துற அளவுக்கு நீங்க நடந்துக்காதீங்க, ஓகேவா? ஸோ இது நார்மலான ஒரு டெஸ்ட், ஒரு மெடிக்கல் கண்டிஷனை செக் பண்ணிட்டு நீ போலீஸ்க்கு பிசிக்கலா ஃபிட்டா பார்த்துட்டாங்க, படிப்புல ஃபிட்டுன்னு பார்த்துட்டாங்க, இப்ப மெடிக்கலா ஃபிட்டான்னு பார்க்கணும்ல, அதை தானே பண்றாங்க. உடனே நீ பயந்துராத, இதுல போயிடுமோ இதுல போயிடுமோனா நார்மலாவே ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஹார்ட் பீட் எல்லாம் ரைஸ் பண்ணிக்காதமா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஸோ இசிஜி நார்மலா உனக்கு டாக்டரே சொல்லிடுவாங்கப்பா கொஞ்சம் பதட்டத்தை குறை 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 அப்படின்ட்டு. ஸோ இசிஜியும் வந்து ஈஸியா முடிஞ்சிடும். ஸோ இதுல எல்லாம் ரிஜெக்ஷனே நடக்காது, ஓகேவா? ஸோ அடுத்தது final bone check and x-ray. So bone வந்து ஆர்த்தோ டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க, கை காலு இதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. இப்போ மனுஷனுடைய முட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்திருக்கும், தொடையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி நேரா இருக்கணும். ஆனா சில பேருக்கு என்ன ஆகும்னா முட்டி இப்படி வளைஞ்சிருக்கும், ஓகேவா? முட்டி இப்படி வளைஞ்சிருக்கும், இல்லைன்னா இப்படி இருக்கும் முட்டி, ரெண்டு காலும் சேர்ந்தாப்புல இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா ரிஜெக்ஷன் நடப்பாங்கம்மா. இந்த மாதிரி முட்டிகள் வந்து இப்படி வளைஞ்சு இருக்குன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, கால் முட்டிகள். ஏன்னா வந்து ஒரு போலீஸ்னும் போது நமக்கு கால் ரொம்ப ரொம்ப முக்கியம், நடக்கிறதுக்காகட்டும் எல்லாத்துக்காகட்டும். அப்ப அந்த முட்டிகளை செக் பண்ணும் போது இருந்ததுன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்ப நார்மலா ஒரு ஹியூமனுக்கு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி தான் முட்டிகள் இருக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அதை ஆர்த்தோ டாக்டர் செக் பண்ணும் போது நம்ம மாற்றத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும் போது ரிஜெக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எக்ஸ்ரே செக் பண்ணுவாங்க. எக்ஸ்ரே வந்து ஏதாச்சும் இவங்க ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்களா, எதனா ஸ்டீல் பிளேட் வச்சிருக்காங்களா, என்ன பண்ணிருக்காங்கன்றதெல்லாம் செக் பண்றதுக்காக தான் எக்ஸ்ரே எடுத்துட்டு வர்றது. ஸோ எக்ஸ்ரே மூலமா மேக்ஸிமம் என்னென்னலாம் பண்ணிருக்காங்க, அப்படி பண்ண ஆப்ரேஷன் வந்து அந்த அளவுக்கு எதனா அஃபெக்ட் பண்ணிருக்குமா போலீஸ் வேலைக்கு போகாத அளவுக்கு அப்படின்றதெல்லாம் மெடிக்கல் கண்டிஷன்ஸ் படி செக் பண்ணிட்டு உனக்கு ஃபைனலா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. ஸோ மெடிக்கல் டெஸ்ட்ல இவ்வளவுதான் நடக்க போகுது. Eye test, hair test, blood and urine test, teeth, x-ray and then bone test. இன்னொன்னு என்ன சொன்னேன், ECG. இவ்வளவுதான் நடக்க போகுது. ஸோ அதனால ரொம்ப பயப்படாத, ரிஸ்க் எடுத்துக்காத. ஸோ இதுவுமே சென்டருக்கு சென்டர் மாறுபடும் சொல்லிட்டேன். ஸோ அந்தந்த சென்டருக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். ஸோ பயந்துக்கிட்டு போகாம நிம்மதியாக போய், இதுவும் நம்மளை பொறுத்தவரையும் ஒரு சின்ன கல், இதை தாண்டிட்டா வேலை அப்படின்ற மாதிரி போங்க. ஸோ இவ்வளோத்தையும் தாண்டி வந்தவங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் ஒரு பெரிய விஷயமா இருக்காது நம்புறேன். ஸோ போலீஸ் வெரிஃபிகேஷன் கால்க்கு என்னென்னலாம் நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணுன்றதை நான் அடுத்த வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டே இருங்க. அதுக்காக எல்லாரும் பார்த்துக்கலாமா? ஸோ இப்போதைக்கு இது ரெடியா? அடுத்த வாரத்துல இருந்து நம்ம ஓடி ஓடி அலையணும், மெடிக்கல் போகணும், போலீஸ் வெரிஃபிகேஷன் போகணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கணும். ஸோ எல்லாத்துக்குமே வெல் ப்ரிப்பரா, பி ப்ரிப்பேர்டா இருங்க. Guys, all the very best. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.